வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். சென்னை நகரின் வளர்ச்சியில் திமுக அக்கறை செலுத்தவில்லை என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு புலனாய்வு அமைப்புகளை தவறாக பயன்படுத்தி வருகிறது என திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். அஇஅதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்களை திமுக அரசு நிறுத்தியுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் எளிதில் அணுகும் வகையில் வாக்குச்சாவடிகளில் வசதிகளை ஏற்படுத்துமாறு தேர்தல் அலுவலர்களுக்கு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ அறிவுறுத்தியுள்ளார். IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி 2 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். சென்னை நகரின் வளர்ச்சியில் திமுக அரசு அக்கறை செலுத்தவில்லை என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் நேற்று வாகனப் பேரணி மேற்கொண்ட பின் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். பல ஆண்டுகளாக சென்னை மக்களிடம் வாக்குகளை பெற்றபோதும் இந்நகர மக்கள் மீது திமுக கவனம் செலுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார். சாலைகள், துறைமுகங்கள், நகர்ப்புற போக்குவரத்து போன்றவற்றை மேம்படுத்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பணியாற்றியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். வெள்ளம் போன்ற பேரிடர்களின் போது சென்னை எதிர்கொள்ளும் சிக்கல்களை களைய பிஜேபி முக்கியத்துவம் அளிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். தமிழ் கலாச்சாரத்திற்கு பிஜேபி மிகுந்த மரியாதை அளிப்பதாகவும் உலக அரங்கில் தமிழ் கலாச்சாரத்தையும் மொழியையும் பிரபலப்படுத்த தொடர்ந்து முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதுப்பிக்கப்பட்ட டிடி தமிழ் தொலைக்காட்சி அலைவரிசை மாநிலத்தின் சிறப்பான கலாச்சாரத்தை கொண்டாடுவதில் தொடர்ந்து உறுதுணையாக செயல்படும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதனிடையே வேலூர் மற்றும் மேட்டுப்பாளையத்தில் திரு நரேந்திர மோடி இன்று பிரச்சாரத்தில் ஈடுபடவுள்ளார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு புலனாய்வு அமைப்புகளை தவறாக பயன்படுத்தி வருகிறது என திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மதுரையில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், கல்விக்கும் மருத்துவத்திற்கும் திமுக அரசு முக்கியத்துவம் அளித்து செயல்படுவதாக கூறினார். எந்தவொரு மதத்திற்கும் திமுக எதிரானது அல்ல என்றும் அவர் கூறினார். கடந்த 3 ஆண்டுகளில் மாநிலத்தில் 1500க்கும் மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு மத்திய அரசு தொடர்ந்து சிக்கல்களை ஏற்படுத்தி வருவதாக திரு மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். அஇஅதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்களை திமுக அரசு நிறுத்தியுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் மற்றும் தேனியில் நேற்று அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். முதியோர் உதவித்தொகை, அம்மா மினி கிளினிக்குகள், மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினிகள் வழங்கும் திட்டம், தாலிக்கு தங்கம் போன்ற பல்வேறு திட்டங்களை திமுக அரசு கைவிட்டுள்ளதாக அவர் கூறினார். விவசாயிகளின் நலனில் அஇஅதிமுக அதிக அக்கறை செலுத்துவதாக அவர் கூறினார். முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 136 அடியிலிருந்து 142 அடியாக உயர்த்த அஇஅதிமுக அரசுதான் சட்டப்போராட்டத்தின் மூலம் நடவடிக்கை எடுத்தது எனவும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
மாற்றுத்திறனாளிகள் எளிதில் அணுகும் வகையில் வாக்குச்சாவடிகளில் வசதிகளை ஏற்படுத்துமாறு தேர்தல் அலுவலர்களுக்கு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ அறிவுறுத்தியுள்ளார். தேர்தலுக்கான வழிகாட்டும் குழுவின் 4வது குழு கூட்டம் சென்னையில் அவரது தலைமையில் நேற்று நடைபெற்றது. வாக்குச்சாவடிகளில் மாற்றுத்திறனாளி வாக்காளர்களுக்கான தேவைகளை நிவர்த்தி செய்வது குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. குடிநீர் வசதி, சர்க்கர நாற்காலிகள், சாய்தளம் உள்ளிட்ட வசதிகளை உரிய முறையில் ஏற்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும் என்று திரு சத்யபிரதா சாஹூ அறிவுறுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
இனி தேர்தல் களம். தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதி.
மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் விவசாயம் பிரதான தொழிலாகவும் மீன்பிடி, நெசவு, பித்தளை பாத்திரங்கள், உலோக சிலைகள் தயாரிப்பு போன்றவை உபத்தொழிலாகவும் உள்ளது. மயிலாடுதுறை தொகுதியில் மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் என 6 சட்டசபை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த தொகுதியில் இதுவரை 9 முறை காங்கிரசும், 2 முறை தமிழ் மாநில காங்கிரசும், 3 முறை திமுகவும், 2 முறை அதிமுகவும் வெற்றி பெற்றுள்ளது. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் 7,56,846 ஆண் வாக்காளர்களும், 7,81,436 பெண் வாக்காளர்களும், இதர வாக்காளர்கள் 69 பேர், மொத்தம் 15,45,568 வாக்காளர்கள் உள்ளனர். 1743 ஓட்டுச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளது. இதில் பதட்டமானவை என கண்டறியப்பட்டுள்ள 89 வாக்குச்சாவடிகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பணியில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என 9,559 பேர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இந்த முறை மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் சுதா, அதிமுக சார்பில் பாபு, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக வேட்பாளர் ஸ்டாலின், நாம் தமிழர் கட்சி சார்பில் காளியம்மாள் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். சுயேட்சைகள் 9 பேர் என மொத்தம் 17 பேர் தேர்தல் களத்தில் உள்ளனர். மயிலாடுதுறையிலிருந்து மணிகண்டன் குருமூர்த்தி.
மக்களவைத் தேர்தலில் முதல் முறை வாக்காளர்களை ஊக்குவிக்கும் வகையில் நாடு முழுவதும் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்திலும் மாவட்டம் தோறும் இது தொடர்பான நடவடிக்கைகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. முதல் முறை வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து சேலத்தில் ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. இது பயனுள்ளதாக அமைந்தது என்று அதில் பங்கேற்ற மாணவிகள் தெரிவித்தனர்.
என்னோட பேர் டி சசிபிரபா. நான் ஃபஸ்ட் எம்எஸ்சி படிக்கிறேன் பெரியார் யூனிவர்சிட்டியில். நான் வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஓட் போட போகிறேன். ஸோ எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, நான் வந்து யாருக்கு போட போகிறேன் அப்படின்றது. வந்து நான் வந்து என்ன தீமில் வந்து வரைஞ்சிருக்கேன் அப்படின்னா வந்து நம்மளோட எதிர்காலம் வந்து நம்மளோட விரலில் தான் இருக்குது அப்படின்றத பொறுத்து. ஸோ எல்லோரும் வந்து ஓட் போடுங்க. 100% ஓட்டிங் வந்து ரொம்ப முக்கியம்.
நான் Yasmin, first MSc clinical nutrition and dietetics படிக்கிறேன். ஓட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆஃப்டர் 18 ஏஜ்க்கு அப்புறம் கன்ஃபார்ம் ஓட் பண்ணணும். ட்ராயிங் காம்படிஷனில் நான் வந்து யாருமே மணி வாங்கி ஓட் பண்ணக்கூடாதுன்ற கான்செப்டில் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே ஓட் பண்ணுங்கள்.
மயிலாடுதுறை காஞ்சிவாய் பகுதியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் சுற்றித் திரியும் சிறுத்தையை பிடிக்க தீவிர முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. கண்காணிப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெறுவதாக மாவட்ட வன அலுவலர் திரு அபிஷேக் தோமர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நம்ம ட்ராக்கிங் டீம் நண்டலாறுல இருந்து ஈஸ்ட் சைடுல வீரசோழனாறு, ரைட் சைடுல நட்டார், இதுல தான் சயின்ஸ் பார்க்கறதுக்கு போயிருக்கேன். வெஸ்ட் சைடு மூவ்மெண்ட் பார்த்து நம்ம திருவாரூரும் தஞ்சாவூர்ல இருக்கிற ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்க்கு அலர்ட் பண்ணியிருக்கோம். அவர் ஏரியால இருக்கிற ஸ்ட்ரீமும் சின்ன வாடிகாலும் கொஞ்சம் பார்த்து மானிட்டர் பண்றதுக்கு சொல்லியிருக்கோம். வீரசோழனாறு, நண்டலாறு, நட்டாறு இதுக்கு நடுவுல இருக்கிற ஏரியால இப்போ காம்பிங்கும் சர்ச்சிங்கும் பண்ணிட்டு அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஸ்டாஃப், நம்ம ரெகுலர் வனத்துறை ஸ்டாஃப் அங்கே இருப்பாங்க, கார்டு, வாட்சரு, ஏபிடபிள்யூஸ், அவருக்கு ஃபர்ஸ்ட் அலர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இன்னைக்கு எவ்வளோ சுச்சுவேஷன் பார்த்து டிசைட் பண்ணி தேவை இருந்தால் நம்ம டீமும் கொஞ்சம் அந்த சைடு மூவ் ஆகும். பட் இப்போதைக்கு அங்கே இருக்கிற வனத்துறை ஸ்டாஃப் மட்டும் அலர்ட் பண்ணியிருக்கோம், செக் பண்ண சொல்லி.
இருவரிச் செய்திகள். அயர்லாந்து நாட்டின் புதிய பிரதமராக திரு சைமன் ஹாரிஸ் நேற்று பொறுப்பேற்றார். ராணுவ துணைத் தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திர திவேதி சென்னையில் உள்ள தென்மண்டல ராணுவ தலைமையகத்தில் நேற்று ஆய்வு மேற்கொண்டார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே மேற்கொள்ளப்பட்ட வாகன சோதனையின்போது ஆந்திராவிலிருந்து கடத்தி வரப்பட்ட 92 கிலோ குட்கா பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி ஆலய பங்குனி திருவிழாவின் 14ஆம் நாளான நேற்று இரவு யானை வாகனத்தில் சுவாமி வீதி உலாவும் பின்னர் திருக்கல்யாணமும் நடைபெற்றது. முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட சிங்காரா வனப்பகுதியில் 6 வயது காட்டு யானை உயிரிழந்தது குறித்து வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள புகழ்பெற்ற கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் திருநங்கைகள் திருவிழா நேற்று மாலை கொடியேற்றம், சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. கோடை விடுமுறையொட்டி மே மாத இறுதி வரை நெல்லை சென்னையிடையே வியாழக்கிழமைகளிலும் சென்னை நெல்லை இடையே வெள்ளிக்கிழமைகளிலும் சிறப்பு ரயில் இயக்கப்படவுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி 2 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. ஜெய்ப்பூரில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சென்னை நகரின் வளர்ச்சியில் திமுக அக்கறை செலுத்தவில்லை என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு புலனாய்வு அமைப்புகளை தவறாக பயன்படுத்தி வருகிறது என திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். அஇஅதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்களை திமுக அரசு நிறுத்தியுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் எளிதில் அணுகும் வகையில் வாக்குச்சாவடிகளில் வசதிகளை ஏற்படுத்துமாறு தேர்தல் அலுவலர்களுக்கு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ அறிவுறுத்தியுள்ளார். IPL cricket போட்டியில் ஹைதராபாத் அணி 2 ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.